அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து நிபுணர் துரைசாமி. இன்னைக்கு காலையில் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். வர வழியில் இப்போ ஃபோன் ஒன்று வந்துச்சு. அந்த ஃபோனில் என்ன கேட்டாங்கன்னா, நம்முடைய யூடியூப் ஃபாலோ பண்ணுற ஒருத்தர் வந்து ஒரு இடம் வாங்க போகிறேன் அப்படின்னாரு. எந்த இடங்க அப்படின்னு நான் கேட்டேன். அது ஒரு குறிப்பிட்ட இடம் சொல்லியிருந்தார். அது என்னங்க இன்வெஸ்ட்மெண்ட்னா, கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி ரூபாய்க்கு மேலே நான் வந்து இடம் வாங்க போகிறேன் இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு சொன்னார். 2 கோடி ரூபா சரிங்களா அப்படின்னு சொல்கிறப்ப அந்த இடத்த நான் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது என்னென்னா, அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஓடிட்டு இருக்குது. ஸோ இந்த ஆறு அவருக்கு தெரியல அங்கே போகுதுன்னு. இது எதாச்சும் நல்ல இடம், வடக்கு கிழக்கு கார்னரு, நல்ல இடமா இருக்கும். நம்ம பெரும்பாலும் எல்லாருமே அப்படி தான் வைப்பாங்க, வடக்கு கிழக்கு இருந்தால் ஓகே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த சுற்றுச்சூழல் வந்து கணிக்க முடியாது, யாரும் கணிக்க மாட்டாங்க. அதேமாதிரி அதாவது எங்களுடைய வாஸ்து, ஆண்டாள் வாஸ்து பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து இந்த சுற்றுப்புறத்தை தான் முக்கியமாக கவனிப்போம். அப்படி பார்த்திங்கன்னா அந்த இடம் வந்து அவருக்கு வந்து அது சரியான இடம் அவருக்கு கிடையாது. அதாவது அவருக்கு கிடையாது, அது எல்லாருமே எல்லாத்துக்குமே தவறுனா அது கிடையாது. அது குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் அப்படிப்பட்ட இடம் வந்து அவங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்காது. அதனால் வந்து அந்த இடத்த வந்து நீங்கள் வாங்காத தவிர்ப்பது நல்லதுன்னு சொல்லிட்டேன். ஏன்னா 2 கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு. பட் ஆனால் அந்த 2 கோடி ரூபா வந்து அவரால் எந்த ஒரு ப்ராஃபிட்டுமே அவரால் இது பண்ண முடியாது, சம்பாதிக்க முடியாது. அங்கே வந்து சரியாக வீடு கட்டி கூட வாழ முடியாத சூழ்நிலை தான் அவருக்கு ஏற்படும். இந்தமாரி நீங்களும் பார்த்திங்கன்னா இடம் வாங்கும் பொழுது அந்த இடம் சுற்றுவட்டத்தில் என்ன இருக்குதுன்னு ஒரு செக்கப் பண்ணிக்கிங்க. ஏன்னா நீங்கள் பணம் உங்களுக்கு முதலீடு ஜாஸ்தி. ஏன்னா இப்போ பணத்தை ஒரு மனுஷன் வந்து உயர்த்தும் தாழ்த்தும் சொல்கிற மாதிரி நம்ம வந்து உயர்ந்த நாளுக்கு போகணுன்னா நம்ம இருக்கிற இடம் சரியான அமையில் இருக்கணும். அப்போ தான் ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை நமக்கு அமையும். மேலும் பல நல்ல தகவல் தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.